தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான பணிவான வணக்கங்கள். கரூரில் நடந்த இந்த சம்பவம் மிக பாதிப்புக்குள்ளாயிருக்கிறது. அந்த குடும்பங்களுக்கு முதலில் மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு இந்த பிரசன்னத்தை பார்ப்போம். அதாவது இந்த சம்பவத்திற்கு மக்களை குறை கூறுவதா, அரசை குறை கூறுவதா, அல்லது இந்த கூட்டத்தை எடுத்து நடத்துபவர்களை குறை கூறுவதா என்கின்ற குழப்ப நிலையாகத்தான் இருக்கிறது. ஒரு நடிகர்களை கண்டால் மக்கள் ஏன் இப்படி ஓடுறாங்க அப்படின்னு தெரியல. கேரளாவிலெல்லாம் இந்த மாதிரியான ஒரு இது நிலை கிடையாது. பக்கத்து சீட்ல உட்காந்து ஒரு நடிகர் சாப்பிட்டுட்டு இருந்தா கூட கண்டுக்காம உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த மக்கள் மெச்சூரிட்டியா இருக்கிறாங்க. ஆனா தமிழக மக்கள் இந்த நடிகர்களுடைய கிரேஸ்ல சிக்கி தவிக்கிறாங்க. இது என்னைக்குதான் இது ஒரு நிலைக்கு வரப்போகுதுன்னு தெரியல. பொது அறிவு வேணும். அவங்களும் நம்மளே மாதிரி மனிதர்கள் தான். ஏதோ கால சூழ்நிலைகள், நேர பலன்கள் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு இடத்துல உட்கார வச்சிருக்குது. அதற்காக அவர்கள் தெய்வங்கள் அல்ல, அதை புரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த மாதிரி கூட்டங்களுக்கு செல்லும் பொழுது ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். ஆஹ் சூழ்நிலைகள் சரியில்லைன்னா போறதை தவிர்க்கணும். இனி இந்த அரசியல் சூழ்நிலைகள் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள்ல இருக்குது, இது யார் யாரை பாதிக்க போகிறது, இது யார் யாருக்கு நன்மை செய்ய போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். விஜய் அவர்களுக்கு இந்த அரசியல் பயணம் அரசியலிருந்து விலகிடுவாரா அல்லது அரசியல் ஒரு பயத்தை கொடுத்திருக்கிறதா என்ற கோணத்தில் பிரசன்னம் பார்க்கப்பட போது விஜய் அவர்களுக்கு ஒரு ஆழ்ந்த சிந்தனையை கொடுத்திருக்கிறது, அரசியல் புரிதலை கொடுத்திருக்கிறது, அரசியல் என்றால் என்ன என்கின்ற ஒரு படிப்பினையை கொடுத்திருக்கிறது. நாம் ஏற்கனவே அவர் ஜாதகத்தில் குறிப்பிட்டிருந்தோம், அவர் சினிமாவில் கூட பார்க்காத சில விஷயங்களை எல்லாம் பார்க்க போகிறார் என்று அவருடைய சுய ஜாதகத்தை விமர்சிக்கும் போது நான் சொல்லியிருந்தேன். அதே போல இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த சம்பவமானது விஜயனுடைய அரசியலுக்கு ஒரு உரமாக அமைந்திருக்கிறது. இது மேலும் அவரை வீறு கொண்டு எழச் செய்கிறது. மக்களுக்கும் விஜய்க்குமான தொடர்பு இன்னும் அதிகப்பட போகிறது. இது விஜய்க்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை இது உருவாக்குகிறது. இதற்கு காரணமானவர்கள் காலப்போக்கில் யார் என்பதை தெரிய வரும். இந்த சம்பவத்தின் மூலியமாக மத்திய அரசுக்கும் விஜய்க்கும் ஒரு நல்லிணக்கம் ஏற்பட போகிறது. வருங்காலங்களில் மத்திய அரசோடு சேர்ந்து பயணிப்பதற்கான ஒரு அமைப்பை காட்டுகிறது இந்த சோழி பிரசன்னம்.
இந்த கரூர் சம்பவம் விஜய் அவர்கள் மீது வழக்குகள் பாயுமா அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். கண்டிப்பாக வழக்குகள் பல முனை தாக்குதல்களாக நடைபெறும். அந்த வழக்குகள் யாருக்கு சாதகமாக இருக்கும் என்பதை பார்ப்போம். இந்த வழக்கின் மூலியமாக இறந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு பல கோடி ரூபாய் நிதிகளை விஜய் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். இதற்கு விஜய் தரப்பிலும் வழக்கு தொடுக்கப்படும். இது உடனடியாக ஒரு முடிவுக்கு வராது, கொஞ்ச நாள் நிலுவையில் இருக்கும். இதை பற்றியான விமர்சனங்களும் பேச்சுக்களும் பல பரிணாமங்களில் பேசப்பட்டு வரும். இதன் மூலியமாக விஜய் ரசிகர்களுக்கு ஒரு மனச்சோர்வை ஏற்படுத்தும். விஜயினுடைய அரசியல் பயணத்தை மாற்றி அமைப்பதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு இது ஒரு முதல் துவக்கமாக இருக்கிறது. இழந்தவர்கள் குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.